Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், RCB தான், கோலி தான். ஏன் ஜெயிச்சிட்டாங்களா RCB? Right, அதை பற்றி கொஞ்சம் அப்சர்வேஷனில் என்ன பார்த்தேன்றது சொல்லிடுறேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். இது ஹார்திக் பாண்டியை பற்றி நிறைய வீடியோ போட்டோம், எல்லாத்துக்கும் மிக்ஸ் ரியாக்ஷன், எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்கோம். Thank you so much. And எல்லாருமே ஹாப்பியாக வைக்க முடியாது இல்லையா? ஸோ அப்படி தான். அண்ட் இன்னும் பார்க்காதவங்களும் அந்த வீடியோ போய் பார்க்கலாம். எனிவே, அண்ட் ஒரு நேர் வேறு போட்டிருந்தார், என்ன சார் பயஸ்டாக பேசுகிறீங்கன்னு, நீங்கள் எப்போதும் நியூட்ரலாக பேசுவீங்கன்னு. அவர் ரெகுலராக கமெண்ட் போடுறனால அவருக்கு சொல்கிறேன், இன்னசென்ட்டுன்னு நினைக்கிறேன் அவர் பேர். 2 நாள் முன்னாடி போய் பாருங்கள் நீங்கள். நான் ருத்ராஜே சொல்லியிருந்தேன், மொக்க காரணம் சொன்னேன் ருத்ராஜ்ன்னு. அண்ட் ஹார்திக் பாண்டியா 3 மேட்ச் ஒரு வீடியோ போட்ட மோட்டிவேஷன்லாம் இதெல்லாம் பண்ணுங்கள், இந்த சேஞ்சஸ் பண்ணுங்கள், ஸோ உட்கார வைங்க. அதே மாதிரி ரொமாரியோ ஷெப்பர்ட் அண்ட் நபி கொண்டு வாங்கன்னு எங்கெங்கே கரெக்டாக இருக்கோ அங்கங்கே சொல்லுவோம், எங்கெங்கே தப்பாக இருக்கோ சொல்ல தான் ஆகணும். சும்மா எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு தப்பு தப்பாக சொல்ல முடியும். நீங்கள் கமெண்ட்டு போய் படிச்சு பாருங்க. என்னோட பதில் மட்டும் இல்லை, அந்த கமெண்ட்டில் எல்லாருமே யார் எக்ஸப்ட் 2%, 98% பீப்புள் வந்து ஒரு விளையாட தெரியாதவங்க பெர்ஃபார்ம் பண்ணலன்னா பரவாயில்ல, விளையாட தெரிஞ்ச நீ ஏன் இப்படி ஆகிட்டு இருக்குன்னா டொமஸ்டிக் விளையாடல, அதுதான் என்னோட வருத்தம். Otherwise nothing else. India world cup இப்போ ஜெயிக்கணும் T20, அதுதான் நமக்கு முக்கியம். ரைட், இதுக்கு வரும் RCB என்னாச்சுன்னா, RCB Faf du Plessis toss ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணார். 206 for 7, 1 by 35 runs உங்களுக்கு தெரியும். Rajat Patidar what an innings பா, 20 பால் 58 இப்படி தான் அடிக்கிறாங்க. 5 6 250 வாங்கிக்க டம்பால். Not only Buttler, Heinrich Klaasen, Travis எல்லாம் எங்களாலையும் முடியும்னு அபிஷேக் சர்மாவும் ரஜத் பட்டிடர் இவங்கெல்லாம் Riyan Parag find of the season perform பண்ணுறதுல. அண்ட் விராட் கோலி 51, Rajat Patidar 58, Cameron Green 37, Faf du Plessis 28. இதுதான் combined effort. And man of the match wow factor தான் Rajat Patidar, 58 off 20 balls. நட்டு, நம்ம நட்டு left arm fast bowler 2 for 39, Unadkat 3 for 30. இவங்களும் வந்து ரொம்ப வருஷமாக விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ ரெகுலராக ரஞ்சி டிராஃபி விளையாண்டாங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள். உனட்கெல்லாம் சீனியர் மோஸ்ட், அவர் 100வது IPL match நினைக்கிறேன், 3 for 30 எடுக்கிறாரு. அண்ட் நடராஜனும் 2 for 39. Consistent நீங்கள் விளையாடிட்டே இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி பேட்டு பாலை தூக்கிட்டு வந்தாலும் வேலைக்கு ஆகாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். And everybody gets one off day, எல்லாருக்குமே உள்ளதான். 14 மேட்ச் யாரும் ஜெயிக்க முடியாது. அண்ட் SRH 171 தான் எடுத்தது. இதே SRH தான் இதே கிரவுண்டில் மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக 277 for 3 அடிச்சாங்க. ஆமாம், 31 ரனில் ஜெயிச்சாங்க. அந்த மேட்ச்சில் தான் மயங்க் அகர்வால் அவுட் பண்ண ஹார்திக் பாண்டியா. இல்லைன்னா பயங்கரம், அவர் பயங்கரமாக அடிச்சிருந்துருப்பார். அதில் பும்ரா மூணாவது சேஞ்ச் கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ளே 8 ஓவர் 110 ரன் ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. எப்போ போலிங் கொண்டு வரணுமோ அப்போ கொண்டு வரல. ஏன் இதை சொல்கிறேன்னா, நேற்று பாருங்களேன், டிராவிஸ் ஹெட் ஒரு ரனில் அவுட் ஆகிட்டாரு. அவர் தான் மும்பைக்கு எதிராக 62 அடிச்சார். மார்க்கரம் நேற்று 7 ரனில் அவுட்டு, அவர் தான் 42 அடிச்சார் மும்பைக்கு எதிராக. அண்ட் கிளாசன் 7 ரன் தான் நேற்று, 80 அடிச்சார் அன்றைக்கி. This is the difference. இந்த 3 ஓவர்சீஸ் பிளேயரை தூக்கிட்டாங்க, அவங்க மேட்ச் முடிஞ்சு போச்சு. அங்கே 69 for 5, 7 overs ரெகுலராக விக்கெட் விழுந்துட்டே இருந்தது. கான்சிஸ்டன்ட்லி 85 for 6 ஆயிடுச்சு. ஸோ Luckily Shahbaz Ahmed 40 not out ஒரு ரன்ல நின்றுட்டு இருந்தார். அப்புறம் Pat Cummins, our he knows how to bat like this. அவரும் தான் கேப்டன், அவர் தான் லேட் ஆர்டர் பேட்ஸ்மேன். வெளிநாட்டிலேருந்து வந்து அவருக்கு புதுசு, எல்லா கிரவுண்டுமே இங்கே புதுசு தான். 15 பால் 31 வாங்கிக்க டமால். எஸ், 206 ஸ்ட்ரைக் ரேட்டில் அவர் இருந்த வரைக்கும் கொஞ்சம் சான்ஸ் ஹண்ட்டில் இருந்தது. அவுட் ஆனதுக்கப்புறம் முடிஞ்சு. தேர்ட் ஹையஸ்ட் அபிஷேக் சர்மா தான், அவர் ஒரு 238 ரன் ஸ்ட்ரைக் ரேட்டில். Swapnil Singh 2 for 40 and Karan Sharma 2 for 21. இவர் தான் 3 சிக்ஸ். மிச்சல் ஸ்டார்க் அடிச்சார் நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கும். எப்படி அடிக்கிறாங்க பாருங்க பேட்டிங்கு. அப்புறம் Cameron Green 2 for 12, அவ்வளோதான். ரஜத் பட்டிட்டரோட fiery spell is major difference. Power பிளேலேயே பார்த்தீங்கன்னா RCB, நான் எப்பவுமே சொல்கிற matches are won in power play. Bring the best bowler, bring the best batsman அந்த டாப். RCB power பிளேயில் 61 for 1, வேற SRH power play 62 for 4. Score என்னமோ கிட்டக்க தான் இருந்தது. ஆனால் 3 குரூஷியல் விக்கெட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. சேஸோட ப்ரெஷர் எப்போதுமே இருக்கும். இன்னும் scoring second will always be there score board pressure. அது பார்த்து பார்த்து, ஏன்னா ஆல்ரெடி 2-3 ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க SRH இந்த ஐபிஎல்லையே. இந்த 17 16 வருஷம் ஐபிஎல்ல இதெல்லாம் ரெக்கார்டு, பேட்டிங் ரெக்கார்டு நிறையா. அதில் ஒன்று தான் மும்பைக்கு எதிராக பண்ண ரெக்கார்டு 277 for 3. So chase பண்ணும்போது ஸ்கோர் போர்டு ப்ரெஷரு 171 for 8 தான் அடிக்க முடியுது. It happens. அவங்க தோத்ததுக்கப்புறமும் ஸ்டில் நம்பர் 3 தான் இருக்காங்க. RCB ஜெயிச்சதுக்கப்புறம் ஸ்டில் நம்பர் 10 தான் இருக்காங்க. ஏன்னா damage is already been done. RCB நிறைய மேட்ச் தோத்ததுனால. இன்னைக்கு KKR versus Punjab match இருக்குது. சிஎஸ்கேக்கு ஒரு நல்ல விஷயம் இது, இவங்க தோத்துட்டு வர்றது. ஏன்னா கான்ஃபிடன்ட் கொஞ்சம் டென்ட்டாக இருக்கும். இதுவும் பயங்கரமாக அடிச்சுட்டு வந்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சிஎஸ்கே வர்சஸ் SRH match இருக்குது சண்டே நினைக்கிறேன். சிஎஸ்கே SRH மேட்ச்சில் அதில் ஒரு கொஞ்சம் சைக்கலாஜிக்கலி கொஞ்சம் பேக் ஃபுட்டில் இருப்பாங்க SRH, என்னப்பா அப்படின்னு. ஸோ அதை பற்றின ப்ரிவியூலாம் பொறுமையாக எடுத்துகிட்டு அதை பற்றி கொஞ்சம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். மொத்தத்தில் nice to see smiling Virat Kohli, Faf du Plessis என்றால் மேக்ஸ்வெல் உட்கார வச்சிட்டாங்க. பற்றினா நீ எவ்வளோ பெரிய பிளேயர் இருந்தாலும் சரி, காரணம் சொல்லலை, அவரே சொன்னார் நான் உட்காந்துக்கிறேன்னு. பாட்டம் லைன் தான், is not in the playing 11. Perform பண்ணு தூக்கி வெளில தான் உட்கார வச்சிடணும். மேக்ஸ்வெல் தான் ரீசெண்டாக 100 100லாம் அடிச்சுட்டு வந்தார் பிக் பேஷ்லேயும் ஆஸ்திரேலியாலையும். ஸோ அதெல்லாம் ரெப்புடேஷன்லாம் வேலைக்கு ஆகாது இப்போல்லாம். Live in the present. அன்னைக்கு 200 அடிச்சாரு, அன்னைக்கு 100 அடிச்சாரு, நான் அன்னைக்கு பாஸ் ஆனேனப்பா 2 வருஷம் முன்னாடி, இப்போ ஃபெயில் ஆகிட்டேன்னா விட்டுருவார் அப்பா, காது மேலே போடுவார் டம்மால், ஏன்டா ஃபெயில் ஆனேன்னு. Today what is your report card saying that matters. எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனிவே அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். கபடி வருது, நிறைய பேர் கேட்டீங்க கபடியை பற்றி, நிறைய விஷயங்கள் இருக்குது கபடி பேச, அதை எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். அப்புறம் பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.